வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
ஈப்போ கல்லுமலை ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலய தைப்பூசம் முன்னெடுப்பு பணிகள் ஈப்போ இந்து தேவஸ்தானம். அடுத்த ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடைபெறவிருக்கும் ஈப்போ கல்லுமலை ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலய தைப்பூச விழாவை முன்னிட்டு இதன் முன் ஏற்பாடுகளை ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபா செய்து வருகிறது. இதன் தொடர்பாக இன்று ஈப்போ மகா மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பால் அர்ச்சனைக்கு ஐந்து வெள்ளியாக அதிகரித்துள்ளதாக தேவஸ்தான தலைவர் சீதாராமன் கூறினார்.
வருகின்ற தைப்பூசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கின்ற சகுனத்தில் நம்ம எல்லாம் இருக்கோம். இந்த தைப்பூசம் வந்து இந்த இந்த வருடம் வந்து ஒன்றாந்தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை வந்து விழுகிறது. இந்த வருஷம் தைப்பூசம் வந்து ஒன்றாந்தேதி இருபத்தாறு சண்டே. அது முத நாள் சனிக்கிழமை முப்பத்தொன்னாந்தேதி ஒன்றாம் மாதம் ரெண்டாய இருபத்தாறு ரதம் அம்மன் கோயிலேருந்து கல்லுமலை கோயிலுக்கு வந்து காலை மணி ஐந்து மணிக்கு ரத விசேஷ பூஜை ஆரம்பித்து ரத புறப்பாடு புறப்படும். அதை அதை ஒட்டி இந்த ரதம் வந்து புறப்பட்டு மாரியம்மன் கோயிலேருந்து கல்லுமலைக்கு வந்து ஏறக்குறைய மணி ஒரு பன்னெண்டு மணி மத்தியானம் வந்து சேர்ந்துடும். பன்னெண்டு மணி மத்தியானத்துக்குள்ளார முப்பத்தொன்னாந்தேதி. அதுக்கப்புறம் மூணு மணிக்கு அன்றைக்கு முப்பத்தொன்னாந்தேதியிலேருந்து பாலாபிஷேகம், தைப்பூசம் பாலாபிஷேகம் ஆரம்பம் ஆயிரும். இந்த பாலாபிஷேகம் வந்து தொடர்ந்து மரண தைப்பூசம் அன்னைக்கு வரைக்கும் மிட் நைட் பன்னெண்டு மணி வரைக்கும் நடக்கும். ஆனால் ஆறரை மணிக்கு மேலே எந்த பாலம் வந்தாலும் முருகன் பாதத்துக்கு மட்டும்தான் சமைக்கப்படும். அதுக்குள்ளே இதை எடுத்துகிட்டு வந்துடும் காவடிலாம். இந்த வருஷம் பாலாபிஷேகம் வந்து சார்ஜஸ் வந்து நாங்கள் வந்து ஐந்து வெள்ளியாக ஆக்கியிருக்கோம். அதனால் இந்த வருஷம் பாலாபிஷேகம் அவசியம் அவசிய டிக்கெட்டெல்லாம் ஐந்து ஐந்து வெள்ளி. இதை ஒட்டி இந்த தைப்பூசத்தை ஒட்டி இந்த கடை வந்து வருஷம் வருஷம் நம்ம வந்து என்னது ஆக்ஷன் விடுவோம், ஏலம். இந்த கடை ஆக்ஷன் ஏலம் வந்து இந்த வருஷம் வந்து இருபத்தெட்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து டு பன்னெண்டு பிஎம் அதுக்குள்ளே இந்த ஆக்ஷனை வந்து நடத்துறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அனைவரும் வந்து இந்த ஏலத்தில் வந்து கலந்து இந்த கடையெல்லாம் பெற்றுக்கொண்ட மாதிரி கோரிக்கை இந்த தேவஸ்தானம்.
இருப்பினும் முடி காணிக்கை, அர்ச்சனை, காவடிகள், காணிக்கை கட்டணங்களில் மாற்றமில்லை என்ற தகவலையும் தெரிவித்தார். இவ்வாண்டு ரத புறப்பாடு வழக்கம் போல் காலை மணி ஐந்து மணிக்கு விசேஷ பூஜைகள் தொடங்கி ரத புறப்பாடு சுங்கை பாறை வழியில் உள்ள மகா மாரியம்மன் ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு பிற்பகல் பன்னிரண்டு மணிக்கு குனுங் சிரோ கள்ளுமலை ஆலயத்தில் வந்தடையும்.
இதை ஒட்டி இந்த கட்டணங்கள்லாம் வந்து இந்த கடை எடுக்கிற கட்டணங்கள்லாம் வந்து ஒன்று ரொக்கம், கியூஆர் கோடு இல்லை பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும்தான். செக்கு அனுமதிக்கப்படாது. ஸ்ட்ரிக்டாக சொல்கிறோம், செக்கு அனுமதிக்கப்படாது. இந்த மூணு விதமான கட்டணங்கள் மட்டும்தான் வந்து இது என்னது ஏற்றுக்கப்படும் இந்த இந்த ஏலத்தில். என்னது இந்த தைப்பூசம் இதெல்லாம் இது பண்ணுறதுக்கு இந்த ரதம் அந்த பன்னெண்டாம் தேதிக்கு தைப்பூசம் அன்றைக்கி பன்னெண்டாம் தேதி என்னது ஒன்றாந்தேதி த தைப்பூசம் ஆரம்பிச்சிருந்து திருக்காப்பு வந்து பன்னெண்டாம் தேதி ரெண்டாம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு மணிக்கு டுவெல் ஜீரோ ஒன் அதுக்குள்ளே திருக்காப்பு போட ஆரம்பிச்சிடும் சாமிக்கு எல்லாத்துக்கும். அதுக்குள்ளே அவங்கவுங்க காவடியை வந்து செலுத்திடணும்னு ஒரு வேண்டுகோள் வச்சுருக்குறோம். இன்னொன்று என்னென்னா, காவடி பேரஸோட இந்த காவடி எடுக்கிறவங்களெல்லாம் ஒரு சந்திப்பு ஒன்று நாலாம் தேதி ஒன்றாம் மாதம் ரெண் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாலு மணிக்கு நாலு மணிக்கு சாயந்தரம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
பின்னர் அன்று பிற்பகல் மூன்று மணிக்கு பாலபிஷேகம் தொடங்கும். தைப்பூசத்தன்று காவடி எடுத்து வரும் அன்பர்கள் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்குள் செலுத்திவிடுமாறு கேட்டுக்கொண்ட அவர் திருக்காப்பு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு போடப்படும் என தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், இவ்வாண்டு அதிகமான பக்தர்கள் ஆலயத்திற்கு திரவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் தைப்பூசம் முதல் நாள் தொடங்கி தைப்பூச மறுநாள் வரை எந்த வாகனங்களும் ஆலய வளாகத்தை நுழைய அனுமதிக்கப்பட மாட்டாது என்றார்.
இது முக்கிய அறிவிப்பு என்னென்னா, இந்த வருஷம் தைப்பூசத்துக்கு காலகட்டத்தில் ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி மூணாந்தேதி எந்த வாகனமோ எந்த லாரியோ எதுவுமே கண்டிப்பாக வளாக வளாகத்துக்குள் கோயில் வளாகத்துக்குள் அனுமதி கிடையாது. நல்லா ஸ்ட்ரிக்டாக சொல்கிறோம். இந்த வருஷம் வந்து ஏன்னா இந்த முடிவு என்னத்துக்கு எடுத்தோன்னா நெரிசல் நெரிசல் சின்ன பிள்ளைங்க எல்லாம் நிறையா வர்றாங்க, இது வந்து நெருக்கடியாக இருக்குது. அதனால் இதுக்கு ஒரு முடிவு எடுத்துக்கணும். தேவஸ்தானம் வந்து எந்த வாகனங்களும் தைப்பூசம் முத நாள், தைப்பூசம் அன்னைக்கு, தைப்பூசம் மறுநாள், எந்த இந்த மூன்று நாளைக்கும் எந்த வாகனமும் கோயில் வளாகத்துக்குள் கண்டிப்பாக அனுமதி இல்லை. இதோட என்ன ஒத்துழைப்பு கேட்டுக்கணும், தைப்பூசம் வந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்து எந்த பிரச்சனைகளும் போலீஸோட உத்தரவுப்படி நம்ம எந்த அவங்க சட்டத்திட்டமும் மீறாமல் இந்த விழா வந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டி வேண்டிக்கிறோம்.
தைப்பூச விழாவை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் கடைகளை அமைக்கவிருக்கும் நபர்கள் இருபத்தி எட்டு டிசம்பர் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் காலை மணி பத்துக்கு நடைபெறவிருக்கும் கடைகள் ஏலத்தில் பங்கு பெற அழைக்கப்படுகிறார்கள். இதனிடையே காவடிகள் எடுக்கவிருக்கும் அன்பர்கள் சந்திப்பு நிகழ்வை தேவஸ்தானம் நான்கு ஜனவரி ஈராயிரத்தி இருபதில் ஏற்பாடு செய்துள்ளது. அதில் விதிமுறைகள் குறித்து விளக்கமளிக்கப்பட உள்ளது.
ஆகவே இந்த ஆலய தைப்பூச விழா சிறப்பாக நடைபெற அனைவரின் ஒத்துழைப்பு அவசியம். அதே சமயத்தில் போலீசாரின் ஆலோசனைகளை பொதுமக்கள் கேட்டு நடக்குமாறு சீதாராமன் வலியுறுத்தினார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.